இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமாக்க ஏப்ரல் 12 முதல் மே 31 வரை உங்கள் விஜிபி மெரைன் கிங்டமில் மேஜிக்கல் மெர்மெட் ஷோ மிஸ் பண்ணிடாதீங்க.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தினந்தோறும் நியூஸ் பேப்பர் எடுத்தோம்னா ஒரு 2-3 செய்தியாவது இப்படி பார்த்துருவோங்க, கொலை கொள்ளை அப்படின்னு. இந்த கிரைம்க்கு பின்னாடி பார்த்தோம்னா அந்த நேரத்துல குற்றச் செயல்களில் ஈடுபட்டவங்க பெரும்பாலும் போதை பொருட்களை உட்கொண்டவங்களா இருக்காங்க. இன்னைக்கு நாடு முழுக்கவே முதன்மையான ஒரு சிக்கலாக மாறிக்கொண்டிருக்கு இந்த போதை பயங்கரம். இதை தடுக்கிறதுக்காக அரசாங்கமும் ஆபரேஷன் டேட் அப்படின்னு சில பல முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அதை கடந்து இந்த நெட்வொர்க் இருக்கு இல்லைங்களா, பல லட்சம் கோடி கணக்கான வர்த்தகத்தோடு மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில பயங்கரமா மாறிக்கொண்டே இருக்கு இந்த போதை பழக்கம் நெட்வொர்க்குங்க, போதை புழக்கம் நெட்வொர்க்குங்க. அடுத்து யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம், ஆனா அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய முதன்மையான சிக்கல் நெருக்கடி அப்படின்னா இந்த போதை பழக்கம் போதை புழக்கம் தாங்க. நம்முடைய இந்தியாவில், குறிப்பா நம்முடைய தமிழ்நாட்டில் எந்தெந்த வகையில இந்த போதை நெட்வொர்க் இருந்துகிட்டு இருக்கு, இது என்ன மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கு, இதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கலாம் உள்ளிட்ட பலவற்றையும் விரிவாக ஆய்வு செய்து நம்முடைய ஜூனியர் விகடன் இதழில் அட்டைப்பட கட்டுரையாகவே போதை பயங்கரம், தள்ளாடும் இந்தியா, தடுமாறும் தமிழ்நாடு அப்படின்னு நம்முடைய செய்தியாளர்களான நா வருண், எஸ் மகேஷ், அப்புறம் துரைராஜ் குணசேகரன் ஆகியோர் விரிவா பதிவு செஞ்சிருக்காங்க. அதனுடைய பின்னணிகளை இன்றைய நம்முடைய ஜேவி பிரேக்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். சிக்கிய 21,000 கோடி ரூபாய் போதை, முனைப்பு காட்டாத மத்திய அரசு ஏஜென்சிகள். போதைப் பொருட்களுடைய பெரிய உற்பத்தி மையமாக நம்முடைய இந்தியா இல்லாம இருந்தாலும் கூட போதைப் பொருட்களுடைய மிகப்பெரிய நுகர்வு சந்தையாகவும் நம்முடைய இந்தியா மாறிக்கொண்டிருக்குங்க. இது சம்பந்தமா தேசிய எல்லை பாதுகாப்பு படையில பணியாற்றிவிட்டு ஓய்வு பெற்று இருக்கக்கூடிய சில நேர்மையான அதிகாரிகள் சில பகீர் சமாச்சாரங்களை பகிர்ந்திருக்காங்க. அதாவது ஆப்கானிஸ்தான்ல உற்பத்தி ஆகின்ற போதைப் பொருட்கள் அங்கிருந்து அப்படியே பாகிஸ்தான் வழியாக நம்முடைய குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் மாநிலங்கள் வழியாக நம்முடைய இந்தியாவுக்குள்ளாரையும் ஊடுருவுதுங்க. மியான்மர்ல உற்பத்தி ஆகின்ற போதைப் பொருட்கள் வடகிழக்கு மாநிலங்கள் மூலமாகவும் நம்முடைய இந்தியாவுக்குள்ளார கொண்டு வரப்படுதுங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா தரை வழியாக கொண்டு வரப்படுகின்ற போதைப் பொருட்களை விட கடல் வழி மார்க்கமாக கொண்டு வரப்படக்கூடிய போதைப் பொருட்கள் ரொம்ப அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கு. இதுல நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிற மார்க்கெட், அதனாலேயே விற்பனையாளர்களும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை ஒட்டி போட்டியும் அதிகரித்து கொண்டே இருக்கு. இன்னொரு பக்கம் இதை சட்டவிரோதமாக கொண்டு வரதற்காக சில அதிகாரிகளுக்கு சில துறைகளுக்கு வந்துட்டு சட்டவிரோதமாக லஞ்சம் கொடுப்பது போன்ற இந்த விஷயங்களும், அதாவது இன்னொரு பக்கம் ஊழல் லஞ்சம் இதுவும் அதிகரித்து கொண்டே இருக்குங்க. கடந்த 2021ஆம் ஆண்டுல குஜராத்ல அதானி அவர்களுக்கு சொந்தமான முந்த்ரா துறைமுகத்துல கிட்டத்தட்ட 21,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 2998 கிலோ ஹெராயின் வந்துட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. நாடு முழுக்கவே இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தினது. ஆனா அந்த விவகாரத்துல அதுக்கப்புறம் பேச்சே கிடையாதுங்க. குஜராத்ல காந்தி நகர், ராஜஸ்தான்ல ஜலோர் மாவட்டங்கள்ல போதைப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய ஆய்வுக்கூடங்களை கண்டுபிடித்தது போதைப் பொருட்கள் தடுப்பு பிரிவுங்க, NCB அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து கிட்டத்தட்ட 230 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டது. அப்புறம் குஜராத்ல போர்பந்தர் பக்கத்துல பாகிஸ்தான்ல இருந்து கடத்தி கொண்டு வரப்பட்ட 602 கோடி ரூபாய் மதிப்பிலான 82 கிலோ கிரேட் 1 ஹெராயின் கடந்த வாரம் பறிமுதல் செய்யப்பட்டதுங்க. இப்படி கோடி கோடியா போதைப் பொருட்கள் வந்துட்டு பறிமுதல் செய்யப்பட்டாலும் கூட இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பெரிய முதலைகள் யார் அப்படின்னு அவங்கள தேடுறதுலையோ இல்லை அவங்கள பிடிக்கிறதுலையோ பெருசா ஆர்வம் காட்டாமலே இருக்காங்க பெரும்பாலான ஏஜென்சிஸ். அதாவது சின்ன மீன்களை பிடிச்சி சிறைக்குள்ளார தள்ளுவதோடு இந்த வழக்குகளை அப்படியே முடிச்சிடுறாங்க. இதுக்கு பின்னாடி ஏதாவது லாப நோக்கம் இருக்குமோ என்னவோ அப்படின்னு வேதனைப்பட்டு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே நேர்மையான சில சீனியர் அதிகாரிகள். 5 லட்சம் கோடி ரூபாய் ஹெராயின் மாயம், தள்ளாடும் இந்தியா. பொதுவாகவே சொல்லுவோம் இல்லையா, எல்லோருமே ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம்தான், கட்டுக்கோப்பாக உடலை வைத்திருக்கிறதுல பஞ்சாபிகள், பஞ்சாப்பை சேர்ந்தவங்க ரொம்ப முக்கியமானவங்க. மல்யுத்தமாகட்டும், குதிரையேற்றமாகட்டும், வீர தீர சாகசங்கள்ல ஈடுபடுவதாகட்டும், உழைப்பால் மட்டுமே உயர்வதாகட்டும், நம்முடைய இந்திய இராணுவத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்முடைய தேசத்துக்காக தங்களுடைய உடலை உயிரையே கொடுப்பதாகட்டும், இப்படி எல்லாவற்றிலுமே முதன்மையானவர்களாக இருப்பவர்கள் பஞ்சாபிகள் தான், பஞ்சாப் மாநிலத்தை சார்ந்தவர்கள் தான். அதுல அவங்களுக்கு ஒரு கூடுதல் பெருமிதமும் இருந்தது. நமக்குமே கூட ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டா கூட பஞ்சாபை சார்ந்தவங்க தான் ரொம்ப முக்கியமா இருப்பாங்க. அந்த அளவுக்கு உடல் உள்ளம் ரெண்டையும் வந்துட்டு சூப்பரா வைத்துக் கொள்வதில் தனி ஆர்வமே கொண்டிருப்பவங்க. ஆனால் கடந்த 10 ஆண்டுகள்ல பஞ்சாபியர்கள் இராணுவத்துல சேர்வதும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதே போல இந்த மாதிரியான விளையாட்டு விஷயங்கள், ஸ்போர்ட்ஸ் உள்ளிட்ட எல்லாவற்றிலும் அவங்க பங்கேற்பதும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதுக்கு முதன்மையான காரணம் இந்த மோசமான போதை பழக்கங்கள் தாங்க. கடந்த 10 ஆண்டுகள்ல மட்டும் போதை பழக்கத்தால கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு மாநிலமாக பஞ்சாப் இருக்குங்க. இதை ஒட்டி தான் டெல்லி உயர்நீதிமன்றத்துல பத்திரிகையாளர் திரு அரவிந்தாக்ஷன் தொடர்ந்த ஒரு வழக்கு மிகப்பெரிய அளவுல பேசுபொருளா மாறி இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, 2018 2020 காலகட்டத்துல பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் குறித்து நாடாளுமன்றத்துல அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்கு மத்திய உள்துறைங்க. அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய தரவுகளுக்கும் தேசிய குற்ற ஆவண காப்பகம் கொடுத்திருக்கக்கூடிய தரவுகளுக்கும் நிறைய வேறுபாடுகளும் இருக்குங்க. என்ன அவர் குறிப்பிட்டு சொல்றாருன்னா, அந்த காலகட்டத்துல கிடங்கில் வைக்கப்பட்டிருந்த 5 லட்சம் கோடி மதிப்பிலான 70,772 கிலோ, 70,772 கிலோ ஹெராயின் போதைப் பொருட்கள் காணாமல் போயிருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாரு திரு அரவிந்தாக்ஷன். இந்த முக்கியமான வழக்குல தான் மே மாத இறுதிக்குள்ளார பதிலளிக்க மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு டெல்லி உயர்நீதிமன்றமும் உத்தரவிட்டிருக்குங்க. அதாவது 5 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் நம்முடைய இந்திய சமூகத்துல புழக்கத்துல இருப்பதே ஒரு பெரிய அதிர்ச்சி தாங்க. இப்படி இருக்க அந்த போதைப் பொருட்கள் காணாமல் போயிருப்பதும் அது இன்று வரை கண்டுபிடிக்கப்பட முடியாத அளவுக்கு விசாரணை அமைப்புகள் அதை தேடி கொண்டிருப்பதுங்கிறது பேரதிர்ச்சிங்க. 2022 வெளியான மத்திய குற்ற ஆவண காப்பகத்துடைய தரவுகளின்படி அந்த ஆண்டு நம்முடைய இந்தியாவில் போதைப் பொருட்களால ஏற்பட்ட மரணங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 681ங்க. இதுல பஞ்சாப்ல மட்டும் 144, ராஜஸ்தான்ல 117 பேரும், மத்திய பிரதேசத்துல 74 பேரும் உயிரிழந்திருக்காங்க. அந்த ஆண்டு மட்டுமே நம்முடைய இந்தியா முழுக்க 3,37,169 கிலோ அபின் வகை போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்குங்க. அதுல நாட்டிலேயே மிக அதிகபட்சமாக 1.46 லட்சம் கிலோ போதைப் பொருட்கள், அந்த பொருட்கள் ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்தும் கைப்பற்றப்பட்டிருக்குங்க. அதற்கு அடுத்த இடத்துல பஞ்சாப், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களும் வரிசை கட்டி வராங்க. இதுல அதே ஆண்டுல நாடு முழுக்க 17,16,700 கிலோ கஞ்சா ரக போதைப் பொருட்களும் பிடிபட்டிருக்கு. இதுல அதிகபட்சமாக உத்தரப்பிரதேச மாநிலத்துல மட்டும் 10.3 லட்சம் கிலோ கஞ்சா போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 21 கிலோ அபின் வகை போதைப் பொருட்களும் 27,223 கிலோ கஞ்சா வகை போதைப் பொருட்களும் பிடிபட்டதுங்க. நாம நம்ப மறுத்தாலும் போதை பழக்கத்தாலும் போதை புழக்கத்தாலும் நம்முடைய ஒட்டுமொத்தமான இந்தியாவும் தள்ளாடி கொண்டிருக்கு. இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்கறாங்க. இதை தடுக்கணும்னு ஆர்வப்பட்டு கொண்டிருக்கிற சமூக ஆர்வலர்களும் இந்த ஏஜென்சிஸ்ல இருக்கக்கூடிய சில நேர்மையான அதிகாரிகளும். போதை பயங்கரம் கிராமங்களிலும் ஊடுருவல் தடுமாறும் தமிழ்நாடு. நம்முடைய இந்தியாவில் பார்த்தோம்னா 18 வயதுல இருந்து 35 வயது வரை இருக்கக்கூடிய இளைய சமூகத்தினர் அப்படின்னு பார்த்தோம்னா சுமார் 60 கோடி பேருங்க. அதாவது நம்முடைய நாட்டுடைய ஒட்டுமொத்தமான மக்கள் தொகையில சுமார் 65 விழுக்காடு மக்கள் இளைய சமூகத்தினர். உலகத்திலேயே மிகப்பெரிய அளவுல இளைய சமூகத்தினருடைய அந்த சக்தியை கொண்டிருக்கக்கூடிய, பலத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேசமாக நம்முடைய இந்தியா இருக்குங்க. ஆனால் அந்த சக்தியை வைத்து வளர்ச்சியில முன்னோக்கி போக வேண்டிய நம்முடைய தேசம் இந்த மோசமான போதை பயங்கரத்தால தள்ளாடி கொண்டிருக்கு.
இந்த போதையால குடும்பங்கள் மட்டும் அழியறது கிடையாது, இங்க இருக்கக்கூடிய இளைய சக்திகள் மட்டும் அழியறது கிடையாது, குற்றங்கள் மட்டும் அதிகரிப்பது கிடையாது. இவை எல்லாம் கடந்து இந்த போதை விற்பனையால, பொருட்களுடைய விற்பனையால இன்னொரு பக்கம் மோசமான தீவிரவாதமும் மறைமுகமாக வளர்ந்துகிட்டு இருக்குங்க. இதுல இன்னொரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முன்பெல்லாம் பெரிய அளவுல சிட்டி நகரங்கள்ல மட்டும்தான் இப்படியான போதை பழக்கங்கள் புழக்கங்கள் அதிகமா இருந்தது. இன்றைக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயம், கிராமங்கள் வரை இது ஊடுருவி இருக்குங்க. குறிப்பா கஞ்சா போதை மாத்திரைகளுடைய புழக்கங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கு. இந்த கஞ்சா வகை போதையாலேயே நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் குற்றச்சம்பவங்களும் அதிகரித்து கொண்டே இருக்கு. நேரடியாக போயிட்டு இந்த கஞ்சாவை போட்டுட்டு கிரைம் ஏற்படுத்துவதால, கிரைம் சம்பவங்களில் ஈடுபடுவதால இன்னொரு பக்கம் அங்க ஒரு உயிர் வந்து அழிக்கப்படுது, இல்லைன்னா கடுமையாக அவங்க வந்துட்டு பாதிப்படைகிறாங்க. அதன் மூலமாக அந்த குடும்பமும் பாதிக்கப்படுது. இப்போ கூட கடந்த ஏப்ரல் மாதத்துல பந்தநல்லூரிலிருந்து கும்பகோணம் வரை போயிட்டு இருந்த அரசு பேருந்தை வழிமறித்து அதனுடைய ஓட்டுநர் திரு ரமேஷை கண்மூடித்தனமாக தாக்கியிருக்கு 6 பேர் கொண்ட கும்பலுங்க. அந்த 6 பேரும் கஞ்சா போதையில இருந்ததாலேயே அவர்களை சுற்றி இருந்தவர்களால தடுக்கவும் முடியலைங்க. அவங்கள பிற்பாடு போலீசார் பிடித்து அவங்களுடைய போதையெல்லாம் தெளிஞ்ச பிறகுதான் அவங்கள சிறையிலையும் தள்ளி இருக்காங்க. சின்ன உதாரணம். இப்படி தமிழ்நாடு போதையால தடுமாறுவது தாங்க முடியலைங்க அப்படின்னு தங்களுடைய வேதனைகளை பகிர்ந்துக்கிறாங்க ஓய்வு பெற்ற NCB அதிகாரிகள். வெறி கொள்ள வைக்கும் போதை, தவிக்கும் தமிழ்நாடு. சமீபத்துல திருவள்ளூர் மாவட்டத்துல திருமுல்லை வாயில்ங்கிற பகுதியில பார்த்தோம்னா பொது இடத்துல சில இளைஞர்கள் ஆபாசமா பேசிட்டு இருந்திருக்காங்க. உடனே அந்த ஏரியாவை சேர்ந்த சந்திரலேகா என்கிற பெண்மணி அவங்க, ஏப்பா இப்படிலாம் பேசுறது தப்புப்பா, சரியில்லை அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காங்க. அதுக்கு அந்த இளைஞர்கள் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? எங்களை கேள்வி கேட்கறதுக்கு நீ யாரு அப்படின்னு ஆத்திரம் அடைஞ்சு வீடு புகுந்து சரமாரியா வெட்டியிருக்காங்க. தடுக்க வந்த 2 பேருக்கும் வெட்டு விழுந்திருக்குங்க. அதுக்கப்புறம் போலீசார் வந்து அவங்களெல்லாம் பிடிச்சப்ப அந்த இளைஞர்கள் கஞ்சா போதையிலையும் இருந்திருக்காங்க. முன்பின் தெரியாதவங்க, தீரா பகை இல்லாதவங்க, யார் என்னன்னே தெரியாதவங்கள கூட போய் அட்டாக் செய்வதும், அவங்கள வெறித்தனமாக கொலை முயற்சியில ஈடுபடுவதும் இப்படி எல்லாவற்றுக்கும் காரணமாக மாறி இருக்கு இந்த மோசமான போதை பழக்கங்க. இதே மாதிரி தாங்க போன வாரத்துல மன்னார்குடி அரசு மருத்துவமனையில வடிவேலு அப்படிங்கிறவரு கஞ்சா போதையில வந்து அங்க மருத்துவமனைக்குள்ளார நாற்காலியில தூக்கி வீசியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய செவிலியர்கள் நர்ஸுங்களா இருக்காங்க இல்லையா, அவங்க மீதும் தாக்குதலை நடத்தியிருக்காரு. எங்க ஒரு அரசு மருத்துவமனைங்கிறது பொதுவாகவே எல்லா மருத்துவமனையுமே உயிர் காக்கக்கூடிய ஒரு சேவையை செய்யக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல போயிட்டு போதையை போட்டுட்டு போயிட்டு இப்படி தாக்குதல் நடத்துவது சரியா?
அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு செவிலியர்களும் மருத்துவர்களும் உள்ளிட்ட இந்த மருத்துவமனையை சார்ந்தவர்கள் எல்லோரும் போராட்டம் நிகழ்த்தினா இதை அரசாங்கத்தால சமாளிக்க முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். வெறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா மட்டுமே இந்த சம்பவங்களை பார்க்கக்கூடாது. இப்ப நம்ம பேசின இந்த சம்பவங்கள் எல்லாமே ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி தாங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா போதையில ஏற்படுகின்ற குற்றங்களுக்கு எடுத்த உடனே எஃப்ஐஆர் போடுறதும் இல்லைங்க. பெரும்பாலான காவல்துறை சார்ந்தவர்கள் முடிஞ்ச அளவுக்கு அதுல போதை சம்பந்தப்படலை அப்படிங்கிறத நிறுவுவதற்கே அவங்க பெரும்பாடு படுறாங்க. அதுல என்ன ஆர்வமோ தெரியல. ஒருவேளை மறைக்க முடியலைன்னா அப்ப மட்டுமே கஞ்சா போதையில் நிகழ்ந்த குற்றம் அப்படின்னு குற்றத்தையும் பதிவு செய்யறாங்க. அப்போதும் கூட கஞ்சாவை பயன்படுத்தியதற்குன்னு இருக்கக்கூடிய அந்த தனி சட்டம் இருக்கு இல்லையா, அந்த பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யறது இல்லைங்க. இதுல முக்கியமா கஞ்சா பயன்படுத்தியவருக்கு அந்த போதைப் பொருள் எந்த வகையில எந்த ரூட்ல எல்லாம் கிடைச்சது அப்படிங்கிறதையும் இவர்கள் விசாரிப்பதில்லை. அந்த ரூட்டை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தானே அந்த வேர்லேயே அந்த பிரச்சனையை வந்துட்டு சரி செய்ய முடியும். எப்படிலாம் வருதுங்கிறத அடைச்சிட்டோம்னா இங்க பாதிப்பு இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கிட முடியுமே. இவை எல்லாவற்றையும் செய்ய தவறியதால தள்ளாடி கொண்டும் தடுமாறிக்கொண்டும் தவித்து கொண்டும் இருக்கு நம்முடைய தமிழ்நாடு அப்படின்னு தங்களுடைய வேதனைகளை பகிர்ந்துக்கிறாங்க இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவங்க. கூல் லிப் ஸ்டாம்ப் முதல் கிறிஸ்டல் மெத் போதை மாத்திரை வரை வகை வகையான போதைகள் ஆபத்தில் தமிழ்நாடு. தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கக்கூடிய சில சீனியர் அதிகாரிகள், முக்கியமான அதிகாரிகள் சொல்றப்ப முன்னெல்லாம் இந்த போதை விற்பனை அப்படிங்கிறது வந்துட்டு திரை மறைவுல தான் நடந்துட்டு இருக்குங்க. குறிப்பா கஞ்சா அடிக்கிறவங்க கூட ஓப்பனா அதை செய்யறதுக்கு வந்துட்டு அச்சப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு இணைய வழியில ஆன்லைன் மூலமா ஆர்டர் செஞ்சா வீட்டுக்கே டோர் டெலிவரி செய்யக்கூடிய அளவுக்கு மிக மோசமானதாக இந்த வியாபாரம் விரிவடைஞ்சிருக்குங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கூல்லிப், மாவா, ஸ்டாம்ப் உள்ளிட்ட இந்த வகை வகையான போதைப் பொருட்கள் எல்லாமே பள்ளி மாணவர்களுக்கு கூட சகஜமா கிடைக்குதுங்க. அப்படின்னு நினைக்கிறப்பவே ஷாக்கா இருக்கு. இதற்கிடையில கிறிஸ்டல் மெத்துங்கிற போதைப் பொருளுடைய அந்த நடமாட்டமும் அதிகரித்தபடியே இருக்குங்க. 10 பாக்கெட்டுகள் வித்தா 10 பாக்கெட்டுகள் இலவசம் அப்படின்னு இப்படியான சிறப்பு ஆஃபர்லாம் அதுல அவனுங்க போடுறானுங்க. இதன் மூலமாகவே நிறைய பேர் இவ்வளவு இலவசம் கிடைக்குது அப்படின்னு முகவர்களாகவும் மாறுறாங்க. இவங்களுடைய இந்த மார்க்கெட்டிங் உத்தியால இந்த சமூகம் தான் சீரழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. சமீபத்துல கூட சூளைமேட்ல ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல சோதனை நடத்தினப்ப கிட்டத்தட்ட 1.3 கிலோ கஞ்சா வந்து பறிமுதல் செய்யப்பட்டதுங்க. ஷர்மிளா அப்படிங்கிற ஒரு பெண்மணி கிட்ட விசாரணை செஞ்சப்ப அவங்க ஐடி நிறுவனம் ஒன்றுல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் தன்னுடைய ஆண் நண்பர் ஒருத்தரோடு சேர்ந்தும் இந்த கஞ்சா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்ததுங்க. இதுல முக்கியமா ஐடி நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்க கிட்ட அதிக அளவுல வந்து கஞ்சா வித்தோம்னா அதிக அளவுல லாபமும் பார்க்கலாம். ஏன்னா பண புழக்கம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு துறையா இருக்கிறதால இதை வந்து டார்கெட் செஞ்சு இப்படியான வியாபாரத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னும் இந்த விசாரணையில தெரிய வந்திருக்கு. படிச்சவங்க, நல்ல பதவியில இருக்கிறவங்களும் கூட இப்படி கஞ்சா போதைக்கு அடிமையாகிற காட்சியை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருப்பதையும் பார்க்க முடியுது. இதனாலேயே இவங்களை டார்கெட் செஞ்சு அதிக பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதாலையும் நிறைய பேர் முகவர்களாகவும் மாறிக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில ஷாக்குக்கு மேல ஷாக்காக வலி நிவாரண மாத்திரைகள் இருக்கு இல்லைங்களா, அதை மருந்து கடைகள்ல போயிட்டு வாங்கி அதை தண்ணீர்ல வந்துட்டு கரைச்சி போதை ஊசி இருக்கு இல்லையா, அதன் மூலமாக ஏற்றிக்கொள்ளக்கூடிய பழக்கமும் சென்னையில புதுசா பரவிக்கிட்டு இருக்குங்க. இதுல கடந்த 6 மாதங்கள்ல மட்டும் 5 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவங்களுக்கு பிறகு வட சென்னையுடைய கூடுதல் கமிஷனர் திரு அஸ்ரா கர்க் அவர் ஒரு தனிப்படை அமைச்சு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் விசாரிக்கவும் தொடங்கினாரு. சட்டவிரோதமா வலி நிவாரண மாத்திரைகளை விற்பவர்கள் மீது கொலைக்கு நிகரான குற்றப்பிரிவு 304(1) வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டிருக்காருங்க. அதன் பேர்ல புளியந்தோப்பு காவல் நிலையத்துல 2 பேர் மீது இந்த பிரிவுல வழக்கு பதிவாகி கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் போதை பழக்கத்தையும் விற்பனையும் முழுமையாக தடுத்து நிறுத்த முடியல அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்சவங்க. போதையை ஒடுக்க என்னதான் வழி? மத்திய அரசாங்கத்துடைய உயர்கல்வி நிறுவன வளாகத்துடைய அந்த பின் பக்கத்திலேயே ஒரு கும்பல் ஓப்பனாகவே கஞ்சா விற்பனை செஞ்சிட்டு இருக்குங்க இங்க சென்னையில. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ECRல OMRல இருக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய ஹோட்டல்கள், ரிசார்ட்கள் இருக்கு இல்லையா, அங்க பெரும்பாலான இடங்கள்ல வீக்கெண்ட் பார்ட்டிகள் அப்படிங்கிற பெயர்ல சிந்தட்டிக் போதைப் பொருட்கள் விற்பனையும் அங்க நடந்துகிட்டு இருக்கு. சில காவல்துறை அதிகாரிகளுடைய அனுசரணையும் இந்த போதைப் பொருட்கள் விற்பனை கும்பலுக்கு வந்துட்டு இருந்துகிட்டு இருக்கிறதால அவங்க அப்படியே கிரீன் சிக்னல் கொடுத்துறதால இந்த பக்கம் பெரிய வருமானம் போயிட்டு இருக்கு இல்லையா. ரொம்ப கேஷுவலா ரொம்ப இயல்பாகவே இந்த போதைப் பொருட்கள் விநியோகம் வந்து தங்கு தடையின்றி இந்த ஏரியாக்கள்ல இருந்துகிட்டு இருக்குங்க. இதுல போதையால் பாதிக்கப்படுபவர்களுக்கு மறுவாழ்வு மையம் அமைப்பதும், அவர்களை தொடர்ந்து கண்காணிப்பதும், அவங்களுக்கு சிகிச்சை கொடுப்பதும், கவுன்சிலிங் கொடுப்பதும் சுகாதாரத்துறையுடைய ஒரு பொறுப்புங்க. கடந்த 2015ஆம் ஆண்டு கணக்கின்படி போதையால பாதிக்கப்பட்டு மறுவாழ்வு மையத்துக்கு வருபவர்களுடைய 95 விழுக்காடு பேர் மது போதையாலும் 5 விழுக்காடு பேர் கஞ்சா போதையாலும் பாதிக்கப்பட்டு இங்க வந்திருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரம் சொல்லுதுங்க. இந்த புள்ளி விவரம் தான் 10 ஆண்டுகள்ல டோட்டலா மாறி இருக்கு. 5% பாதிக்கப்பட்டு வந்தவங்க கஞ்சா போதையால இப்ப கிட்டத்தட்ட 20% பாதிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க. பாருங்க எப்படி ஒரு ஏற்றம், இதுதான் நாட்டுடைய வளர்ச்சியா அப்படின்னு தங்களுடைய வேதனையை பகிர்ந்துக்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அதே நேரத்துல காஞ்சிபுரம், கடலூர், திருப்பூர் போன்ற இடங்களை தாண்டி தமிழ்நாட்டில் வேறு பகுதிகளில் போதை மறுவாழ்வு மையங்களே கிடையாதுங்க. இப்போதான் புதுசா 25 போதை மறுவாழ்வு மையங்கள் அமைக்க அந்த வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமா தான் சட்டம் ஒழுங்கு டிஜிபியான திரு சங்கர் ஜிவால் அவர்கிட்ட நம்முடைய டீமும் பேசினாங்க. ஏதோ போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக பெட்டி கடைகளில் கிடைக்கிற மாதிரி பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லைங்க, அது தவறு. கடந்த ஓராண்டுல மட்டும் கிட்டத்தட்ட 24,000 கிலோ கஞ்சா, மெத்தாம்பேட்டமைன், LLD, வலி நிவாரண மாத்திரைகள் உள்ளிட்ட பல போதைப் பொருட்களை நம்ம பறிமுதல் செஞ்சிருக்கோம். இந்த ஆண்டும் போதைப் பொருட்கள் விற்பனையும் அந்த புழக்கத்தையும் கடுமையாக நாங்கள் வந்துட்டு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கோம். நடவடிக்கைகளை சிவியரா நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்திய அளவுல போதைப் பொருள் விற்பனை செய்பவர்களை கைது செய்து அவர்கள 80% பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருப்பது தமிழ்நாடு அரசாங்கம் தாங்க. போதைப் பொருள் விற்பனை தொடர்புடையவர்களுடைய 7700 வங்கி கணக்குகளும் அவர்களுடைய 18 கோடி ரூபாய் மதிப்புடைய 48 சொத்துக்களும் முடக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர்கள் மீது குண்டர் சட்டமும் பாய்ந்திருக்கு. எங்கிருந்து போதைப் பொருட்கள் இங்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கோ அதே மாநிலத்துக்கு அங்க போய் விற்பனை செய்பவர்களை தமிழ்நாடு காவல்துறை கைதும் செஞ்சிருக்கு. மறந்துடாதீங்க. இப்ப கூட உத்தரப்பிரதேசத்துல இருந்து கஞ்சா சாக்லேட் விற்பனை செஞ்சவரையும் நாங்க கைது செஞ்சிருக்கோம். மேலும் பள்ளிக்கல்வித்துறையோடு இணைந்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, தொழிற்சாலை குடியிருப்பு பகுதிகளில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவது உள்ளிட்ட பல விஷயங்களையும் தமிழ்நாடு அரசாங்கத்தோடு இணைந்து காவல்துறையும் சேர்ந்து வந்து செய்து கொண்டிருக்கோம். கஞ்சா மட்டும் கிடையாதுங்க, எந்த விதமான போதைப் பொருட்களும் தமிழ்நாட்டில் ஊடுருவி விடக்கூடாது அப்படிங்கிறதுல தமிழ்நாடு காவல்துறை விழிப்போடு இருக்கு. ஸோ தடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறாரு உறுதியான குரல்ல. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. போதை பழக்கத்தை தடுக்க வேண்டியது காவல்துறையுடைய கடமை, அரசாங்கத்துடைய கடமை அப்படின்னாலும் அந்த கடமை நம்முடைய ஒட்டுமொத்தமான சமூகத்துக்கும் இருக்குங்க. பள்ளிக்கல்வித்துறை, சமூக நலத்துறை, காவல்துறை, அப்புறம் பெற்றோர் ஆசிரியர்கள் சங்கத்தினர் உள்ளிட்ட பல தரப்பினரும் ஒன்று சேர்ந்து இந்த போதை பழக்கத்தை புழக்கத்தை எதிர்த்தால் மட்டுமே நிரந்தர தீர்வை நோக்கி நம்மால பயணிக்க முடியும். கடுமையான போதையினால ஒரு இளைஞர் தலை குனிந்து நிற்கிறப்ப அவர் மட்டும் நிற்கல, ஒட்டுமொத்தமான தேசமும் சேர்ந்து தலை குனிந்து நிற்கிறது. தலை நிமிர்ந்து நிற்பது மட்டும்தான் சுயமரியாதையுள்ள மனிதருக்கு அழகு. போதை இல்லாத ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய கடமை எல்லோருக்கும் இருக்கு. அனைவரும் இணைந்து போதை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க பாடுபடுவோம். கூடுதல் பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்களும் உங்க ஃபேமிலியும் இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமா என்ஜாய் பண்ற விதமா மேஜிக்கல் மெர்மெட் ஷோ ஏப்ரல் 12 முதல் மே 31 வரை உங்கள் விஜிபி மெரைன் கிங்டம்ல நடக்குதுங்க. தினமும் 6 ஷோ, கண்டிப்பா வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.